தளபதியின் பிறப்பே தமிழினத்தின் சிறப்பே, தளபதியின் பிறப்பே நம் தமிழினத்தின் சிறப்பே. கழக உடன் பிறப்பே கலைஞரின் உயிர் படிப்பே, கழக உடன் பிறப்பே திமுக கழக தொண்டனின் உயிர் துடிப்பே. நாட்டில் பகுத்தறிவ, நாட்டில் பகுத்தறிவ வீதி எங்கோ தெருவீதி எங்கோ பரவச் செய்த காஞ்சி தலைவனோட கருத்த அள்ளி நல் கருத்த அள்ளி.
இந்த மேடையை உரிமை களமா, வெற்றி களமா, அடித்தளமா அமைஞ்சிருக்கு. பிறந்த நாள் விழா மேடை போல இல்ல, வெற்றி விழா மேடை போல இருக்குது. ஆமா, இது வெற்றி விழா மேடை தான். 2019ல இருந்து கொள்கை கூட்டணி அமைச்சு வெற்றி பெற்று வரும் நாம 2026ல அடைய போகக்கூடிய வெற்றிக்கு தொடக்க விழா மேடை இது. தோழமை கட்சி தலைவர்களே, என்னை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வச்சவங்க நீங்க. உங்களை எப்பவும் என்னோட இதய நாற்காலியில் நான் உட்கார வச்சிருக்கிறேன். நான் உங்களுக்கு உறுதியோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், நம்முடைய ஒற்றுமைதான் தமிழ்நாட்டை காப்பாற்றி இருக்கு, தமிழை காப்பாற்றி இருக்கு, சமூக நீதியை காப்பாற்றி இருக்கு, சகோதரத்துவத்தை காப்பாற்றி இருக்கு, ஒற்றுமையை காப்பாற்றி இருக்கு, ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவையே காப்பாற்றி இருக்கு. மும்மொழி கொள்கை ஏத்துக்கலன்னா நிதி ஒதுக்க சட்டத்தில் இடம் இல்லைன்னு மிரட்டுகிறார். நான் கேட்கிறேன், எந்த சட்டத்தில் இப்படி இருக்கு? மும்மொழி கொள்கையை அனைத்து மாநிலங்களும் ஏத்துக்கணும்னு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் இருக்கா? இந்திய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டமா அது? உங்களால ஒரு நீட் தேர்வைய குற்றச்சாட்டுகளுக்கு இடமளிக்காத வகையில நடத்த தெரியல. நீங்க தமிழ்நாட்டுக்கு அட்வைஸ் பண்றீங்களா? பேரு தான் தர்மேந்திர பிரதான், ஆனா தர்மமே உங்ககிட்ட இல்லையே. நம்ம குழந்தைகளோட கல்வி கனவை சிதைக்கிற காரியத்தை தர்மேந்திர பிரதான் செய்ய, அதை கண்டிக்காம தடுத்து நிறுத்தாம மாண்புமிகு பிரதமர் மோடி வேடிக்கை பார்க்கிறார். இதுதான் பிரதமருக்கு அழகா? மாண்புமிகு பிரதமர் அவர்களே, இந்திய எங்க மேல திணிக்காதீங்க. எங்களுக்கு தாய்மொழியான தமிழும் உலகத்தோட தொடர்பு கொள்ள ஆங்கிலமும் போதும். இன்றைக்கு தமிழ்நாடு இப்படி வளர்ந்திருக்க காரணம் நாம தேர்ந்தெடுத்த இருமொழி கொள்கை பாதை. இந்த செய்திகள் எல்லாம் எடுத்து சொல்லி நான் முரசொலியில ஒரு கட்டுரை எழுதினேன். அதை நான் ட்வீட் போட்டா எனக்கு பதில்கள் எல்லாம் எப்படி வருது? வட மாநிலத்தை சார்ந்த பலரும் ஆதரவோடு பேசுறாங்க. பிரீத்தி என்பவருடைய ட்வீட் என்ன தெரியுமா? தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றது சரிதான், இந்தி மொழியால என்னுடைய மைத்திலி மொழி காணாம போயிட்டு இருக்கு அப்படின்னு எழுதியிருக்கிறார். அவைன் என்பவர் என்னோட தாய்மொழி மகதி, நான் ஸ்டாலினோட கருத்துக்களோட ஒத்து போறேன், எங்களுடைய இளைய தலைமுறையால மகதி மொழியை பேசவோ புரிஞ்சிக்கவோ முடியல, இந்தி திணிப்பை தடுங்கன்னு எழுதியிருக்கிறார். இப்படி ஏராளமான பேர் இந்தி மொழியின் திணிப்பால தங்களுடைய தாய்மொழிகள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்குன்னு எழுதியிருக்காங்க. இப்படி எல்லாத்துக்கும் முன்னோடியாகவும் எல்லாருக்கும் வழிகாட்டியாகவும் இருக்கிறது தான் நம்முடைய தமிழ்நாடு. என்ன மிரட்டினாலும் உங்களால் இந்தி மொழியை திணிக்க முடியாது. தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் எப்பேற்பட்ட அடக்குமுறையும் எதிர்க்கிற துணிச்சல் கொண்டவங்க நாங்க. இங்க இருக்கிற நாங்கள் தமிழர்கள், சுயமரியாதையோடு இருக்கக்கூடிய திராவிடர்கள். ஒன்றிய அரசு இப்ப என்ன நினைக்கிறாங்க? இப்படி அறிவுபூர்வமா முற்போக்கு சிந்தனையோடு பேசுறாங்களே, இங்க மட்டுமல்ல நாடாளுமன்றத்திலே முழங்குகிறாங்களே, இவங்களை எப்படி தடுக்கலான்னு பார்த்தாங்க. அதுக்காகத்தான் இப்போ தொகுதி மறுசீரமைப்பு கொண்டு வர போறாங்க.
கருப்பு சவப்பு கர வேட்டி கட்டிப்பாரு ஒரு வாட்டி, மரியாதை சுய மரியாதை.